கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நம்முடைய தமிழ்நாடு Thowheed ஜமாத் மிக முக்கியமான ஒரு செயல் திட்டத்தை நம்முடைய ஜமாத் அறிவித்து இருக்கிறது. என்ன செயல் திட்டம் என்றால், இலக்கை நோக்கி இளைஞனே வா என்ற அந்த தலைப்பில் ஒரு செயல் திட்டத்தை அறிவித்து இருக்கிறது. எதற்காக வேண்டி இந்த செயல் திட்டம் என்றால், சமீப காலமாக இளைஞர்கள், இளம் வயதினர்கள் அல்லது இளைஞிகள், இளம் பெண்கள், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ படு பயங்கரமான பாதைக்கு இழுத்து செல்லப்படுகிறார்கள். நிறைய பெற்றோர்களுக்கு அது தொடர்பான தகவல்களும் இல்லை. என்னுடைய பையன் நல்ல பையன், என் பொண்ணும் நல்ல பொண்ணு என்ற அந்த வார்த்தையோடு பெற்றோர்கள் இருந்து விடுவார்கள். ஆனால் இந்த இளைய தலைமுறை எவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். சர்வ சாதாரணமாக போதை பழக்கம் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாம சாதாரணமாக கடைக்கோ தெருவுக்கோ போவோம், நம்ம கண்ணுக்கு அது மாட்டாது. ஆனாலும் அது தொடர்பு உடையவர்கள் கரெக்டாக அங்கே போறாங்க, அந்த போதை மருந்தை வாங்குறாங்க, பயன்படுத்துறாங்க. சில இடங்கள்ல தெருக்களுடைய முடுக்குகள் இருக்கா இல்லையா, அங்கேயே இந்த வியாபாரங்கள் நடப்பதாகவும் நமக்கு தகவல்கள் வருகிறது. ஒவ்வொரு பகுதியிலையும் போதை பழக்க வழக்கங்கள் ஆங்காங்கே தலைவிரித்தாடுகிறது. நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே அல்லது வேறு சில ஆட்கள் மூலமாக காவல்துறைக்கு புகார் கொடுத்தாலும் அப்படியா பாய் அப்படின்ட்டு போறான். நீங்க ஒரு சிக்னலை மீறி அப்படி போயிட்டீங்க, ஹெல்மெட்டு போடலைன்னா பிடிச்சி நைய நைய நக்கிறான். நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போதை பழக்கம் இருக்குப்பா, இங்கே எல்லாம் இப்படி நடக்குது, போங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. அப்படியா பாய் அப்படிங்கிறான். என்னன்னு வழங்குதா உங்களுக்கு? இதனுடைய அர்த்தம் என்னன்னு எல்லாத்துக்கும் புரியும். அப்ப இந்த அடிப்படையில் போதை என்பது மிக சர்வ சாதாரணமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு கொடுமையான பழக்கங்களும் நம்முடைய சமூகத்தில் ஊடுருவி போகிறது. இந்த கேமுங்கிற அடிப்படையில் அதை இருபத்தி நாலு மணி நேரமும், ஏன்னா நெட்டு ஃப்ரீயாக கிடைக்கிது, கொஞ்சம் காசு கொடுத்தா போகணும், அதுலேயே கிடந்து நேரத்தை அநியாயமாக செலவு பண்ணுறது. அதனால் மனநலம் பாதிக்கப்பட்டு நிறைய இளைஞர்கள் அதில் தடுமாறி போகிறாங்க. அதில் இளம் பெண்களும் இதை மாதிரி கேம் விளாடுறாங்கிற பேரில் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் தன்னுடைய மானத்தை, குடும்பத்தை எல்லாத்தையும் பங்கு வைக்கக்கூடிய அந்த நிலவரங்கள். இதெல்லாம் நான் மேலோட்டமாக நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு இடத்திலையும் விசாரித்தீர்கள் என்றால் இதனுடைய கடுமையான அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு தெரியும். இளைய சமுதாயம் எவ்வளவு மோசமாக தள்ளாடி கொண்டு இருக்கிறார்கள், தட்டு தடுமாறி சீரழிகிறார்கள் என்பது தெரியும். இதை எப்போ நாம புரிவோம் தெரியுமா?
அடுத்த வீட்டில் இப்படி நடக்குது, அடுத்த தெருவில் இப்படி நடக்குது, அங்க நடக்குதுன்னா கூட நம்மளுக்கு விளங்காது. ஆனா நம்முடைய குடும்பத்திலேயே அல்லது நம்முடைய அண்ணன் தம்பி வீட்டிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அன்னைக்கே உணர்த்துனாங்களே, நம்ம கேட்காம போயிட்டோமே அப்படின்னு அப்பந்தான் சிந்திக்கு வரும். பொதுவாக மனுஷனுடைய இயல்பு என்ன, எங்கேயாவது நடந்தால் அதை பற்றி பெருசா அலட்டிக்கிட மாட்டோம். நம்ம குடும்பம், நம்ம பிள்ளை, நம்ம உறவு அப்படின்னு வரும்போதுதான் அதற்கு முழு கவனம் எடுப்போம். அதனால இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள்ல நம்முடைய இளைய தலைமுறை ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலதான் நம்முடைய ஜமாத்து இந்த அஜெண்டாவை கையில் எடுத்திருக்கிறது. இளைய சமுதாயத்தை மீட்டெடுக்கணும். போதையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள், விபச்சாரத்தின் பால் சென்று கொண்டே இருக்கிறார்கள், அநியாயமாக தற்கொலையை நோக்கி நிறைய பேர் இப்படியும் கொஞ்சம் பேர் போறான். இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு இஸ்லாமிய சிந்தனை வேணும், குறிப்பாக தௌஹீத் சிந்தனை வேணும். இது நம்ம தான் பேசுறோம், வேற யாரும் பேசவும் மாட்டேங்கிறாங்க. எவன் தண்ணி அடிச்சாலும் சரி, எவன் சீரழிஞ்சு போனாலும் சரி, எந்த ஜும்மாவிலையும் இப்படிப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் கூட இல்லை. கண்ட கண்ட கதைகளை தான் சொல்லி மீண்டும் மீண்டும் மக்களை தூங்க வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம மாதிரி இளைஞர்கள் அல்லது நம்மளை மாதிரி இந்த சகோதரர்கள் தான் இந்த கொள்கையை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு இன்னொரு கடமை இருக்கிறது, ஒரு இளைஞன் கூட வழி தவறி போகாம இருக்கணும், அவன் தப்பான வழிக்கு போயிடக்கூடாது. அதற்கு விழிப்புணர்வா இருந்து தெருமுனை பிரச்சாரம் பண்ணலாம். ஏன் நம்ம இளைய தலைமுறையர்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இதெல்லாம் பேசலாம். எங்கடா போற, எங்கடா வார, இது ஏன் இப்படி எல்லாம் போகிற? ஒன்று தெரியுமா, ஒரு தௌஹீது குடும்பத்திலேயே ஒரு இளைஞர் சீரழிஞ்சான் சில வருடங்களுக்கு முன். கேட்டுட்டு அப்படியே கண்ணீர் தான் விட வேண்டியிருக்கு. தௌஹீது குடும்பம், இவ்வளவு விழிப்புணர்வு உள்ள ஒரு குடும்பத்திலேயே ஒரு பையன் பாழா போயிட்டான். எங்க போய் சொல்லுவீங்க? எப்படி இப்படி எல்லாம் ஆனா எல்லாம் நாம நம்ம புள்ள தானே, நம்ம புள்ள தப்பு பண்ணாது, நம்ம புள்ள நல்ல புள்ள இப்படின்னு மித மிஞ்சிய நம்பிக்கையில இருக்கிறோமா இல்லையா? புள்ள மேல அவ்வளவு பெரிய பாசம் வைத்ததின் காரணத்தினால என் புள்ள தப்பே செய்யாது எந்த நம்பிக்கை. நம்ம புள்ள மேல சந்தேகப்பட மாட்டோம், என் புள்ள அப்படி நடக்காது அப்படின்னு அபரிவிதமான அந்த நம்பிக்கையின் காரணத்தினால எங்க போகுதுன்னே தெரியல. ஸ்கூலுக்கு அனுப்புறோம், எவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குதுன்னு உங்க சாதாரணமா போங்க. இந்த ஸ்கூல் நேரத்தில் ஸ்கூலு ஆரம்பிக்கும் போது, ஸ்கூலு விடும்போது அப்படியே சும்மா போய் பாருங்க. யாரு வேற மதத்துக்காரனா, வேற இனத்துக்காரனா? நம்ம பிள்ளைகளும் தான். நம்ம பிள்ளைங்க தான் இப்படி இவ்வளவு அநியாயமா நடக்குது. ஏன் தெரியல, மார்க்கம்னா என்னன்னு தெரியல, அல்லானா என்னன்னு தெரியல. அப்ப இவ்வளவு சீரழிவுக்கு காரணம் எல்லாம் இதுதான். அப்ப அதனால ஒவ்வொரு ஆளும் கையில் எடுங்க.
உங்க வீட்டில் இருந்து நீங்க ஆரம்பிங்க. நம்ம வீட்டில் இளைஞர்கள், இளைஞர் பெண்கள், இளம் பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கொண்டு போங்க. உங்க நட்பு வட்டாரத்தில் கொண்டு போங்க. ஏன்னா சமூகம் மிக மோசமா போயிட்டே இருக்குது. நம்முடைய காலம் போயிடும். அடுத்த சமூகம் இந்த இளைய சமுதாயம் தான். அவங்க தான் இந்த சமூகத்துக்கு முன்மாதிரியா திகழணும். அவங்கள இப்படி சூத்தையும் சொல்லையும் அல்லது இதை மாதிரி மோசமான ஆட்களும் இருந்தால் அடுத்தாக்குல இந்த ஜமாத்தை நிர்வாகம் பண்றது யார்? இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி வாசலை நிர்வாகம் பண்ணக்கூடிய யார்? அது எந்த ஜமாத்தா இருந்துட்டு போட்டும். அப்ப அந்த ஜமாத்துக்கு இளைஞர்கள் வேணுமே, அவங்களுக்கும் அடுத்த தலைமுறை வேணுமே. இந்த தலைமுறை தட்டு தடுமாறி வேற எங்காவது போய்விடும் என்றால் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அடுத்து இந்த பள்ளிவாசலும் அல்லது வேற வேற பள்ளிவாசல்களும் வேற நிலைக்கு தள்ளப்பட்டுரும். அதனால இப்பவுமே விழித்து கொண்டு நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கு சரியான பாதையை காட்டுவதும் அவர்களுக்கு முறையான ஒரு செய்தியை சொல்லி கொடுப்பதும் நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஜமாத்து இந்த பணியை முன்னெடுத்து இருந்தாலும் இந்த பணியை நம்மளால் இயன்ற ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு ஆளும் அந்த இளைஞர்கள் இளம் பெண்களிடத்துல கொண்டு போவோம். அவர்களுடைய தீமையில இருந்து அவங்களை காப்போம். வல்ல அல்லாஹ் அதுக்கு அருள் செய்வானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.